Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். Spicy empty samosa packet. பொதுவாக நம்ம சமோசான்னு சொன்னாலே அதுக்கு ஃபில்லிங்ஸ் இருக்கும். உருளைக்கிழங்கு, மூக்குக்கடலை, இல்லை பன்னீர், இப்படி ஏதாச்சும் ஒன்று இருக்கும். ஆனால் இந்த சமோசாவுக்கு ஃபில்லிங்ஸ் எதுவும் கிடையாது. நல்ல கிறிஸ்பியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கிற இந்த ஸ்பைசி எம்டி சமோசா பாக்கெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப்பு மைதா மாவு சேர்த்து கூடவே ஒரு ஸ்பூன் ஓமம், ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ட்ரையாக ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு தாளிப்பு பேனை சூடு பண்ணி அதில் ஒரு குட்டி குழிக்கரண்டியில் ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் துருவி எடுத்த பூண்டு சேர்த்து அந்த எண்ணெயில் லேசாக கலந்து விட்டுருவோம். நல்ல வாசனை வரட்டும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட் பண்ண கறிவேப்பிலை சேர்த்து அதுவும் நல்ல வாசனை வர்ற அளவுக்கு பொரிய விட்டுக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. இப்போ நாம் இதை இறக்கி நம்ம கலந்து வச்சுருக்க அந்த மாவில் மிக்ஸ் பண்ணிடுவோம். நாம் இந்த மாதிரி எண்ணெயில் இந்த பூண்டு கருவேப்பிலையை கொதிக்க வச்சு சேர்க்கும்போது அந்த ஃப்ளேவர் இந்த மாவில் நல்லா இறங்கி இந்த சமோசா பாக்கெட் ரொம்பவே சூப்பரான வாசனையோட டேஸ்ட்டோடு இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா அந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாவில் ஊறி வரணும். இந்த அளவுக்கு இந்த பாருங்கள் உருண்டை பிடிக்க வருது. இந்த அளவுக்கு கலந்து எடுத்த பிறகு இதில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இதை நல்லா டைட்டாக பூரிக்கு மாவு பிசைஞ்சு எடுக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம தேய்ச்சி எடுக்கும்போது இதுக்கு மாவு வந்து நம்ம டஸ்ட் பண்ணுறதுக்கு தேவையே படாது. அந்தளவுக்கு ட்ரையாக இருக்கணும். இதை பாருங்கள், கலந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை ஊற வைக்கலாம் வேண்டாம். இப்போவே நாம் இந்த எம்டி பாக்கெட்டை வந்து ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு சப்பாத்தி தேய்க்கிற பழக்கம் இருக்கோ அந்த அளவுக்கு மாவு சின்னதாகவோ இல்லை பெருசாகவோ எடுத்துக்கோங்க. இந்த அளவு எடுத்தாச்சு. இதை நல்ல மெலிசான சப்பாத்தியாக நல்ல தின்னாக தேய்ச்சி எடுத்து இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்பு டப்பாவை வச்சு இதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சப்பாத்தி இன்னும் பெருசாக தேய்ச்சி எடுத்தாக்கா ஒரே டைமில் ஒரு அஞ்சு பீஸ் கூட கட் பண்ணி எடுக்க முடியும். இப்போ இதில் நமக்கு மூணு தான் கிடைக்கிது. கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த பீஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் இந்த ரெண்டு பீஸை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ஒரு பீஸை திரும்பவும் நல்லா மெலிசாக தேய்ச்சி நல்லா மெலிசாக வரணும். இப்போ இது எந்த அளவு திக்னஸ் இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதில் நடுவில் எண்ணெய் கொஞ்சமாக நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு இப்போ இந்த ரெண்டு பக்கமும் நல்லா நீவி விட்டு நம்ம அதை மடித்து விட்டுக்கலாம். அதாவது கோயிலில் நமக்கு விபூதி இல்லாட்டி குங்குமம் தரும்போது ஒரு சின்ன பாக்கெட்டில் மடித்து எடுப்போமோ அதே மாதிரி இந்த பக்கம் மடித்தாச்சு. இப்போ இந்த பக்கம் கொஞ்சமாக தண்ணியை தடவிட்டு அந்த பக்கத்தை இந்த பக்கம் சேர்த்து ஒட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் அது எண்ணெயில் பொரிஞ்சு வரும்போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். அவ்வளோதான். இந்த பாருங்கள், நம்மளோட எம்டி பாக்கெட் ரெடி ஆகிடுச்சு. நம்ம இப்படியே எண்ணெயில் போட போகிறதில்ல, இதுக்கு ஒரு லைட்டான ப்ரெஷர் ஒன்று தரணும். இந்த மாதிரி லேசாக அழுத்தி தேய்ச்சி விட்டுருக்கலாம். இன்னும் இது பெருசாலாம் போக வேண்டாம், இதே சைஸே போதும். இதே மாதிரி மீதி இருக்க மாவில் பாக்கெட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. எண்ணெயும் ஒரு பக்கம் ரெடியாக கொதிச்சிட்ருக்கு. இதில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு சேர்த்து முக்கியமாக அடுப்பை ஸ்லோவில் வச்சு அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். அது பொரிஞ்சு தானாக மேலே வரணும். ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்ச பிறகு அடுத்த பக்கம் திருப்பி போடலாம். இதை வந்து திருப்பி திருப்பி போடணுன்னா தேவையே கிடையாது. இதை அடுப்பை நம்ம ஸ்லோவாக வச்சு பொரிச்சோன்னாலவே அது கரெக்டாக பொரிஞ்சு வந்துக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த பக்கம் திருப்பி போட்டுட்டு நம்ம எண்ணெயை ஃபில்டர் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் இது. நம்ம தேய்க்கிற நேரம் மட்டும்தான் நமக்கு பிடிக்கும். அவ்வளோதான். பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி கலரில் ரொம்ப அழகாக ஃப்ரை ஆகி வந்தாச்சு. ஃபில்ட்ரு பண்ணியும் எடுத்தாச்சு. அவ்வளோதான். நம்மளோட ஸ்பைசி எம்டி சமோசா பாக்கெட் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். அதை பாருங்கள், உடைச்சோம்னாக்கா நல்ல மொறுமொறுப்பாக பட்டக்கு பட்டக்குன்னு உடையுது. இன்னொன்று உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல மொறுமொறுப்பாக இருக்குது. இது கூட டொமேட்டோ கெச்சப் அப்படி இல்லாட்டி மயோனைஸ் வச்சு சாப்பிட்லாம். இல்லாட்டி சாட் மாதிரி கூட நம்ம நறுக்கி போட்டு கூட சுண்டல் எல்லாம் சேர்த்து கூட சாப்பிட்லாம். நீங்களும் இந்த ஸ்பைசி எம்டி சமோசா பாக்கெட்டை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.